இரண்டாவது செய்தியாக சார், திமுக ஆட்சி அமைந்து 3 வருடம் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து இது வந்து சொல்லாட்சி அல்ல செயலாட்சி அல்ல அப்படின்னு ரொம்ப பெருமிதமாக ஆட்சியில் நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நேற்றைய தினம் செய்தித்தாள்கள் என்ன வந்திருக்குன்னா, அந்த முத்திரைத்தாளுடைய விலை உயர்வு மீண்டும் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. இதில் வந்து தத்து கொடுக்கறதுக்கு தானமாக கொடுப்பாங்க சில நிலப்புலத்தை. அப்போ அது 100 ரூபா இருந்த கட்டணமும் இப்போ 1000 ரூபாய் ஆயிருக்கு. ஒரு பத்திரப்பதிவை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா 50 ரூபா சார்ஜ் இருந்தது, இப்போ அது 1000 ரூபா ஆக்கியிருக்காங்க. இப்போ ஒரு பவரா பட்டாணியில் ஒரு ஃபேமிலி மெம்பரை இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா அது 100 ரூபாய் இருந்தது, அதுவும் 1000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மூன்றாம் ஆண்டு திமுகவினுடைய துவக்க விழா பரிசு இது மக்களுக்கு.
மக்களுக்கு
நாங்கள் மக்களை வரி வரி வேண்டி முதுகில வரியாக போடுவோங்கிறதை இவங்க காமிச்சிருக்கிறார். சுமக்க முடியாத அளவுக்கு எங்களுடைய வரி இருக்குங்கிறதை இவர்கள் காமித்திருக்கிறார்கள். இவங்க தான் வந்து ஜிஎஸ்டியை பற்றி பேசுவாங்க. இவங்க தான் வந்து எங்களுக்கு காசு வரலை இது வரலைன்னு பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
மத்திய அரசு கேட்ட நிதியை கொடுக்கறது இல்லை.
கொடுக்கறதில்ல வைக்கிறதில்லைன்னு பேசி 4000 கோடிக்கு இன்னும் பதில் சொல்லல. அதுக்கப்புறம் இன்னொரு 950 கோடிக்கு பதில் சொல்லலை, எதுக்குமே பதில் சொல்லலை. 37,000 கோடி நீங்கள் கேட்டு எழுதினீங்க, ஆனால் கோர்ட்டுக்கு கேஸுக்கு 2000 கோடி தான் கேட்டு போகிறீங்க. அப்போ இவருடைய லட்சணம் என்னன்னா பார்த்துங்க, அதாவது அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட பணம் இல்லாத நிலை வந்து கொண்டு இருக்கிறது, கேரளா மாதிரி. அப்போ எங்கேயாவது வருமானத்தை கூட்டணும் என்ற ஒரு அவசியம் இருக்குது. இது உங்களுக்கு தெரியும். முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பல தடவை சொல்லிட்டாரு, நம்ம ஆசிரியர்களுக்கு கொடுக்குற சம்பளம், மற்றவர்களுக்கு கொடுக்குற சம்பளம், அரசு சம்பளம் அதெல்லாம் பண்ண முடியலை, எப்படியாவது வருமானத்தை பெருக்கணும். வருமானத்தை பெருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இலவசம் இலவசம் இலவசம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து அவ்வளோ இலவசம் இவ்வளோ இலவசம், 1 லட்சம் பெண்களுக்கு 1 லட்சம் ட்விட்டரில் போகிறவனுக்கு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில் அடிக்கிறவனுக்கெல்லாம் பேசிட்டு வரியை சுமத்தினா என்ன சார் அர்த்தம்? என்ன அர்த்தம்? இந்த அரசாங்கத்தில் நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். 3 ஆண்டு சாதனை என்னன்னு வரிசையாக இவ அவர் போட்டிருக்கிற அத்தனையும் வேதனையும் வேதனை வேதனை மட்டும்தான். நீங்கள் இபி பில் என்ன சார் ஆச்சு? 2 மாதத்துக்கு நாங்கள் 1 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுவோம். நீங்கள் 3 வருஷம் ஆச்சு இன்னும் மாற்றலை. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பேசேஜில் இருக்கிறத நாங்கள் வந்து டொமஸ்டிக்கில் கொண்டு வர மாட்டோம், அதை கமர்ஷியல் டேரிஃபில் கொண்டு வந்துடுறோம், கொண்டு வந்துருக்கிறீங்க. இதோட கேவலம் என்ன இருக்குது? சரி, சாதாரணமாக 800 ரூபா பில்லு கட்டியிருந்த இடத்துல நீங்கள் 3000 ரூபா வருது. 3000 ரூபா கட்டினதுக்கு 9,000 ரூபா பில்லு வந்துட்டுருக்கு, 10,000 ரூபா பில்லு வந்துட்டுருக்கு மின்சார பில்லு. எங்கே ஏற்றலை நீங்கள் சொல்லுங்கள். வரிசையாக எங்கெங்கெல்லாம் ஏற்றிருக்கிறார்கள்னு இவங்க பட்டியல் போட்டால், இதே பத்திரப்பதிவு கொஞ்ச நாளுக்கு முன்னாலும் ஏற்றினாங்க, இப்போ திருப்பி ஏற்றிருக்கிறாங்க.
பால் பாக்கெட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க? பால் விலையை குறைப்போம், நீங்கள் குறைக்க முடியலை. கொழுப்பை குறைச்சிங்க. உங்களுக்கு கொழுப்பு இருக்குது, அதை குறைச்சிட்டா பரவாயில்ல, பால் உள்ள குறைப்பு குறைச்சிங்க. சார், இந்த அரசாங்கம் வந்து மக்களை பற்றி சிந்திக்கும். அதாவது மக்கள் வந்து ஏதாவது ஒன்று வந்தால் ஹிந்தி ஹிந்தி ஹிந்தி, ஹிந்து ஹிந்து ஹிந்து, மொழி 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 அப்படின்னு ஏமாற்றிட்டு தமிழ் உரிமை தமிழ் உரிமை இப்படி அதனால் இப்படி ஏமாற்றிட்டே இருப்பான். இவன் முதுகில் வந்து சுமக்கலாம் சுமக்கலாம் சுமக்கலாம்னா. இன்னைக்கு ஏதோ ஒரு சர்வே பார்த்தேன், திமுக ஆட்சியை பற்றி சர்வே. 58% மக்கள் திமுக ஆட்சியை விரும்பவில்லை, அதிருப்தியோடு இருக்கிறார். இதுதான் சர்வே. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தெரியும் இவங்க என்ன அடி வாங்கியிருக்காங்கன்னு. போல 2019 வாங்கின மாதிரி வாங்குறாங்க வாங்கலையான்னு தெரியும். அதனால் நீங்கள் இங்கே ஒரு லா அண்ட் ஆர்டர் மோசமாக இருக்குது, ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஒரு மாவட்ட தலைவர், ஒருத்தர் கொடைக்கானலில் இருக்கார், ஒருத்தர் லண்டனில் இருக்கார். இதுதான் தமிழ்நாடு. அதனால் தமிழ்நாட்டில் நிர்வாகம் என்பது இல்லை, தமிழ்நாட்டில் பணம் என்பது சுத்தமாக இல்லை. கொஞ்ச நாள் பண்ணால எப்படி வசூல் பண்ணுறாங்கங்கிறது ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் என்ன பண்ணாருன்னு நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்ககிட்டலாம் பார்த்து எல்லாத்தையும் வசூல்.
வைரல் ஆச்சு சார்.
அதாவது இப்போல்லாம் முன்னால் விட, அதாவது ஹெல்மெட்டுக்கு டபுள் ஹெல்மெட்டு அதுக்கு காசு, எப்படியாவது மக்கள்கிட்ட இருந்து என்னென்ன வகையில் காசை பிடுங்கணுமோ காசை பிடுங்குற அரசாங்கமாக இருக்கிறது. அப்போ சாமானிய மக்கள் எப்படி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கம் போக முடியும்? சார், நீங்கள் குறைக்கும் போது தான் சார் டிரான்சாக்ஷன் கூடும். நீங்கள் கூட்டுறதுனுடைய ஆபத்தை லிக்விடிட்டி குறைந்து விடும், டிரான்சாக்ஷன் குறைந்து விடும், விற்பனை குறைந்து விடும், பணப்பரிமாற்றம் பணப்புழக்கம் குறைந்து விடும். அதுக்காக தானே எக்கனாமியில் நீங்கள் எல்லாத்தையும் குறையா வைங்க. இவங்க கூட்டிக்கிட்டே போனார்கள் என்றால் இவர்களுக்கு பொருளாதாரமும் தெரியலை, நாட்டை காப்பாற்றுறதும் தெரியலை. அப்போ என்ன ஆகும்? ஒரு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் இதை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு தான் இருக்கும், உங்களுக்கும் எனக்கும் இருக்காது. அப்போ இது யாருடைய அரசாங்கம்? பாமரர்களுடைய அரசாங்கம். கார்பரேட் இல்லை, கார்பரேட்டுடைய அரசாங்கம். அதானி அம்பானி அரசாங்கம் இல்லை, ஜி ஸ்கொயர் ரெட் ஜெயினுடைய அரசாங்கம். மத்தியில் இருக்கிறத நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் தமிழகத்தில் இருக்க அரசாங்கம் ஜி ஸ்கொயர் அரசாங்கம், ரெட் ஜெயின் அரசாங்கம். இதுதான் நான் சொல்கிறேன்.